Hello friends, welcome back to my channel. எல்லாருமே ஹெல்த்தியாக அண்ட் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து தமிழ் நியூ இயர் வந்து இந்த இயர் வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அனைவருக்குமே தமிழ்புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப லேட்டாக தான் விஷ் பண்ணுறேன். ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் வந்து விஷ் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதான் வந்து இப்போ விஷ் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து தமிழ் நியூ இயர்க்கு முன்னாடி நாள் ஈவினிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அந்த அன்னைக்கு மதியமே வந்து நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி அம்மாவே வந்து வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ பூஜை ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். வீட்டில் நிறைய லெமன் வந்து மீதி ஆயிடுச்சு, எல்லாமே நிறைய பழுத்தும் போயிருச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா லெமனையுமே கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். எல்லா லெமனுமே தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது எல்லாத்தையுமே நல்லா ஜூஸாக வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போது பிழிஞ்சு வச்சுருக்க ஜூஸ் எல்லாத்தையுமே தனியாக வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போது அது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து சேர்த்துட்டு ரெண்டையுமே வந்து நல்லா வந்து கலந்துட்டு ஒரு 1 ஹவருக்கு வந்து நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது லெமனும் பேக்கிங் சோடாவும் வந்து நல்லா ரியாக்ட் ஆகி நம்ம பூஜை பாத்திரம் எல்லாமே அதை வச்சு தேய்க்கும் போது வந்து நல்லா வந்து க்ளீன் ஆகி வரும். அதுக்காக தான் லிக்விட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த பூஜை ரூம் டைல்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். டைல்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் நிறைய அழுக்கு இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா ஊதுபத்தி, சாம்பிராண்டி, விளக்கேற்றும் போதெல்லாம் வர புகை எல்லாமே இந்த டைல்ஸில் தான் வந்து ஒட்டி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஸோ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து விம் லிக்விட் வச்சு ஒரு டைம் வந்து ஃபுல்லாகவே நீட்டாக எல்லா டைல்ஸையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். ஸோ இப்படி பண்ணும்போது நீட்டாக எல்லா அழுக்குமே வந்துடும். இதுக்கு வந்து நான் தனியாக எந்த லிக்விடுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக எப்போவும் யூஸ் பண்ணுற விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறேன். நான் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்க இந்த ரீயூசபிள் மேட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. க்ளீன் பண்ணும்போது அழுக்கு எல்லாமே நீட்டாக வருது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கிளாத்தை விட இது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மேட் வந்து தனித்தனியாக வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வச்சுருக்காங்க அம்மா. இது வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பூஜை ரூம் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்து வச்சிட்ருக்கேன்.
அவ்வளோதான், எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ எல்லாத்தையுமே அங்கங்கே எடுத்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நைட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டு இதை வந்து காலையில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ வந்து நம்ம கலந்து வச்சுருந்த லிக்விட் வந்து நல்லா ரியாக்ட் ஆகி நல்லா நுரைச்சி வந்திருக்கு. ஸோ அதை வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ இது கூடவே கொஞ்சமாக விம் லிக்விடும் வந்து கலந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணுவேன். புளி வச்சு க்ளீன் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா ரசம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவேன் மீதி இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த டைம் வந்து லெமன் வந்து நிறைய மீதி ஆயிடுச்சு அப்படின்றதுனால இதை வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இதையே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான், பூஜை ரூம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இனி வந்து கனி வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கிற வேலை தான். நாங்கள் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்கிறத விட சித்திரக்கனி அப்படின்னு சொல்கிறது தான் வந்து வழக்கம். ஸோ தமிழ் புத்தாண்டுக்கு முந்தின நாளே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்பா வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இது வந்து ஒத்தப்படையில் தான் வந்து வாங்குவோம். நாங்கள் வந்து இன்றைக்கி 5 பழம் வந்து வாங்கியிருக்கோம். எவ்வளோ வேணால் வாங்கலாம், 5, 7, 3 அந்த மாதிரி வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து 5ல் தான் வந்து வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து ஆப்பிள், மாதுளை, திராட்சை, பலா, அதுக்கப்புறம் சாத்துக்குடி இதெல்லாம் தான் வந்து வச்சுருக்கோம். நீட்டாக வந்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக வந்து சைடில் வந்து வெத்தலையும் வந்து வச்சுருக்கேன். இது வந்து வைக்கிறது நல்லதும் கூட. ஸோ அதுக்காக தான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூடவே பணமும் நகையும் வந்து வச்சுக்கலாம். பணமும் நகையும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். இது நைட்டு ஃபுல்லாக வந்து இருக்கணும். காலையில் எந்திரிச்சதும் கண்ணு முழிச்ச உடனே வந்து இந்த கனியை வந்து கண்ணாடியில் பார்த்து வந்து தொட்டு கும்பிட்டு தான் வந்து டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பணம், நகை, கனி மாதிரியே நம்ம வாழ்க்கையும் அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து நல்லா செல்வ செழிப்போடு நல்லா வளமாக இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. ஸோ அதுக்காக தான் வந்து இதை வருஷம் வருஷம் வந்து எல்லாருமே இதை பண்ணுவாங்க. காலையில் எந்திரிச்சதுமே கனியை பார்த்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிடுவோம். இதுதான் வந்து எப்பவும் போல் வழக்கமாக பண்ணுறது. எதுவுமே வந்து புதுசாலாம் வந்து பண்ண மாட்டோம். பெருசாக எந்த பூஜையுமே பண்ண மாட்டோம். மெயினாக வந்து சித்திரக்கனி அன்னைக்கு கனி வச்சு சாமி கும்பிட்றது தான் வந்து எங்களுக்கு வந்து வழக்கமான ஒன்று. மற்றபடி வந்து வேறு எந்த ஸ்பெஷலுமே இல்லை.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தென் எப்பவும் போல் வழக்கமான ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். எப்பவும் போல் வந்து சன் டிவியில் வந்து பட்டிமன்றம் இல்லைனா புது படம்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டே வந்து ஜாலியாக வந்து டே வந்து போயிட்டுருக்கும். எப்போது வந்து வழக்கமாக வந்து கோவிலுக்கு போவோம். இந்த வாட்டி வந்து ஹஸ்பண்ட்க்கும் ஒர்க் இருக்குது, அப்பாவுக்கும் ஒர்க் இருக்குன்றதுனால கோவிலுக்கு போகலை. வந்து எப்பவும் போல் வந்து மதிய சமையல் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அம்மா வந்து மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து வெஜ் லஞ்ச் தான். ரொம்ப சேட் நியூஸ் என்னென்னா, அதுவும் இன்றைக்கி சண்டே வந்து வெஜ் வந்து ரெடி பண்ணுறோம். வேறு வழி இல்லை. மற்ற டேவாக இருந்தால் கூட நான் வந்து பெருசாக பார்க்க மாட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து அப்படி பார்க்க முடியாது. நம்ம கண்டிப்பாக வெஜிடேரியன் வந்து சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்றதுனால வெஜ்ஜு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் மட்டும்தான் அப்படின்றதுனால பெருசாக எந்த ஸ்பெஷலும் பண்ணலை. நார்மலாக எப்பவும் போல் சாம்பார், ஒரு பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு இதெல்லாமே போட்ட பொரியல் மாதிரி வந்து அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, எப்பவும் போல் வந்து பருப்பு வடை தான் வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ எப்பவும் போல் அதுவே செய்யாமல் இந்த வாட்டி வந்து உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். கூடவே வந்து நார்மலாக எப்பவும் போல் வந்து சேமியா பாயாசம், அவ்வளோதான். பொரியல் செய்கிறதுக்கு காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதை வந்து தாளித்து விட்டுட்டேன். பொரியல் ரெடி ஆகிறதுக்குள்ளே உருளைக்கிழங்கு போண்டாவும் வதக்கிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். அதையும் மசிச்சு உள்ளே சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறேன். போண்டா எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து ஃபைனலாக வந்து பாயாசம் மட்டும்தான் ரெடி பண்ணணும். பாயாசம் வந்து எப்போவுமே செய்யும் போது சேமியா வந்து நல்லா வந்து நெய்யில் வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும். பாயாசம் வந்து சாப்பிட்றதுக்கே நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து எப்போவுமே பாயாசம் செய்யும்போது வந்து சேமியாவை நல்லா வந்து நெய்யில் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துப்பேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பாயாசம் வந்து ரெடி பண்ணுவேன். சேமியா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு பாலை நல்லா காய்ச்சி அது கூடவே வறுத்து வச்ச சேமியாவையும் ஆட் பண்ணிவிட்டு சேமியா நல்லா வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் வந்து சர்க்கரை கூடவே வந்து பாதாம், முந்திரி இது ரெண்டுமே நல்லா சேர்த்து அரைச்சிட்டு நல்லா பொடி பண்ணதை வந்து நம்ம வந்து பாயசத்து கூட சேர்த்து கலந்துட்டு ஃபைனலாக முந்திரி திராட்சை வந்து வதக்கி கொட்டினோன்னா பாயசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக ரிச்னஸோடு வந்து இருக்கும். அவ்வளோதான் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து இன்றைக்கி தமிழ் நியூ இயரோட லஞ்ச் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வ்லாகில் பார்க்கலாம். Bye friends.